Hello hi welcome back to Gold channel. சர்வதேச அளவில் நிலவரங்கள் எப்படி இருக்குது, மாலை விலை மாற்றம் இருக்குமா, இப்போதைய நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துலாம். நமக்கு இன்னைக்கு காலையில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து விலை குறைஞ்சிருந்துச்சு. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு நாற்பது ரூபாய் குறைந்து பன்னெண்டாயிரத்தி இருபது ரூபாய்க்கும், ஒரு சவரன் தொண்ணூற்றி ஆறாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய்க்கும் விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போதைய நிலவரம், மாலை நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னா, சர்வதேச அளவில் தங்கத்தோட விலையில் ஒரு சிறிய இறக்கம் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து நமக்கு கணிசமாக ஸ்ட்ரென்தன் ஆயிருக்குது அப்படின்னே சொல்லலாம். தொண்ணூறு ரூபாய்க்கு கீழே வந்து மறுபடியும் வந்திருக்குது. எண்பத்தி ஒம்பது புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு பைசா அந்த ரேஞ்சில் வந்து இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு நமக்கு வந்துட்டு ஒரு நாற்பது பைசாக்கு மேலேயே வந்து ஸ்ட்ரென்தன் ஆகியிருக்கு. இருந்தாலும் சர்வதேச அளவில் ஒரு சின்ன விலை இறக்கம் தான் இருக்குது. மத்தியானம் நல்ல ஒரு விலை இறக்கம் போச்சுது, மறுபடியும் அது வந்து மேலே வர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இப்போ வந்து ஒரு சிறிய இறக்கம் தான் வந்து இருக்குது. இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவலும் நமக்கு இருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இப்போதைய நிலவரப்படி எவ்வளோ ரூபாய் வரைக்கும் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா, ஒரு கிராமுக்கு ஒரு முப்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபாய் வரைக்கும் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதுக்கடுத்து வெள்ளியோட விலையுமே சர்வதேச அளவில் ஒரு நல்ல விலை இறக்கம் இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவலும் நமக்கு வந்துட்டு ஒரு நாற்பது பைசாக்கு மேலேயே இருக்குது அப்படிங்கிறதுனால வெள்ளியோட விலையும் ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாயிலிருந்து ஒரு அஞ்சு ரூபாய் வரைக்குமே குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஆனால் மாலை விலை மாற்றம் இருக்குமா அப்படிங்கிறது வந்து டவுட் தான். ஏன்னா சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து குறைய ஆரம்பிச்சது, மீண்டும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறி வர ஆரம்பிச்சிருக்குது. ஸோ அது ஃபுல்லாக மேலே ஏறி வந்துடுச்சு அப்படிங்கும்போது இந்த இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து நமக்கு ஸ்ட்ரென்தன் ஆனாலும் அந்த அளவுக்கு நமக்கு விலை மாற்றங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்காது. ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து விலை மாற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள், அதாவது ஈவினிங் வந்து ரேட் சேஞ்சஸ் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து மிக குறைவு அப்படின்னே வந்து சொல்லலாம். நமக்கு இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது. அதில் இன்னுமே வந்து ஒருவேளை தங்கத்தோட விலை வந்து சர்வதேச அளவில் குறைய ஆரம்பிச்சது அப்படின்னா வந்து ரேட்டு மாற்றலாம். அது ஏதாவது அப்டேட் பண்ணாங்க அப்படின்னா வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இப்போதைய நிலவரப்படி சர்வதேச அளவில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து விலை இறக்கத்தில் தான் இருக்குது. இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவலும் இருக்குது. தங்க விலை மறுபடியும் மேலேறி வர ஆரம்பிச்சிருக்குது. இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆகுமா, மாற்றங்கள் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you so much.